கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, கர்த்தருடைய வலது கரம் உங்களோடு கூட இருக்கும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தருடைய வலது கரம் உங்கள் கூட இருக்க போகிறது. கர்த்தருடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்யும். கர்த்தருடைய வலதுகரம் பெரிய காரியத்தை செய்யும். கர்த்தருடைய வலதுகரம் உங்களை மேன்மைப்படுத்தும். ஒரு காரியம் தெரியுமா? கர்த்தருடைய கரம் உங்க கூட இருந்தால் அது போதும். வலதுகரம் அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. என்னுடைய மகள் ஜோனால் ஜபா, அவள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கச்சல டெய்லி என் ஒய்ஃபு மேலே கையை போட்டு தூங்குவாள். என் ஒய்ஃபு என் பொண்ணு மேலே கையை போட்டு தூங்குவாள். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் மலேசியாவுக்கு ஊழியத்துக்கு போயிட்டோம். என் பொண்ணு ஸ்கைப்பில் பேசும் பொழுது ஒரே ஒரு வார்த்தைமா, உங்கள் கை எனக்கு வேணுமா, உங்கள் கை எனக்கு வேணுமா, உங்கள் கையை மேலே போட்டு தூங்கணுமா. எங்களுக்கு பிள்ளை அது அழுகிறத பார்த்து கஷ்டமாயிட்டு என் ஒய்ஃபுடைய தங்கச்சை கூட்டிகிட்டு வந்து அவ கூட படுக்க வச்சு பாருங்கள், என் பொண்ணுக்கு ஆசை அவருடைய கரம். என்றைக்கும் நான் சொல்லட்டுமா, ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதிமூணாம் வசனத்தில் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உன் வலது கரத்தை பிடித்து என் கரம் உன்னோடு கூட இருக்கும். என் வலது கரத்தினால நான் உன்னை மூடுவேன், என் வலது கரத்தினால உன்னை பாதுகாப்பேன், என் கரம் உன்னோடு கூட இருக்கும், பயப்படாதே, நான் உனக்கு துணையாக நிற்கிறேன். எனக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? நான் என் வலது கரத்தினால உன்னை மூடுவேன். கர்த்தர் வலது கரத்தினால பாதுகாக்கிறவர் மாத்திரமல்ல, வலது கரத்தினால உங்களை ஆசீர்வதிக்க போகிறார், வலது கரத்தினால உயர்த்த போகிறார், வலது கரத்தினால உங்களை மேன்மைப்படுத்த போகிறார், வலது கரத்தினால உங்களை பயன்படுத்த போகிறார். வலது கரம் அது பைபிளில் ரொம்ப முக்கியமான காரியத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. யோசேப்புக்கு ரெண்டு பிள்ளைகள், மனாசே, எப்பிராயும். இந்த மனாசே தான் மூத்த மகன், எப்பிராயும் இளைய மகன். இப்போ யாக்கோபுக்கு ஒரு செய்தி, மகன் யோசேப்பு உயிரோடு இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு செய்தி. அப்போ யாக்கோபுக்கு தாங்க முடியல, என் மகனை நான் பார்க்கணும், நான் உயிரோடு இருக்க சொல்லி என் மகனை பார்ப்பேனா அப்படின்னு நினைக்கல.
இப்போ யோசேப்பு அவனுடைய ரெண்டு பிள்ளைகளும் வாராங்க. வந்து யாக்கோப்பை பார்த்து பார்க்கும் பொழுது யோசேப்பு கண்ணீர் சிந்தி கதறுகிறான். அப்பொழுது யாக்கோபு சொல்கிறான், என் மகனே, நான் உன்னை பார்ப்பேன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல. உன்னை மாத்திரமல்ல, உன்னுடைய பிள்ளைகளையும் உன் சந்ததியும் பார்க்குறதுக்கு எனக்கு கர்த்தர் உதவி செய்திருக்காரேன்னு கண்ணீர் சிந்தி அழும் பொழுது யோசேப்பு சொல்கிறான்ப்பா, என்னுடைய ரெண்டு பிள்ளைகள் உங்களுக்கு முன்னாடி இருக்கிறாங்கப்பா. இப்போ மனாசேயை யாக்கோபுடைய வலது கை கிட்டையும் எப்பிராயமை யாக்கோபுடைய இடது கை கிட்டையும் வச்சு, ஆண்டவரே அப்பா என் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இப்போ யாக்கோபு ரெண்டு கைகளையும் மாத்துறாரு. வலது கரத்தை எப்பிராயின் மேலையும் இடது கரத்தை மனாசே மேலையும் வைக்கிறாரு. இவன் பார்த்தீங்கன்னா யோசேப்பு சொல்கிறான், அப்பா இந்த வலது பக்கம் இருக்கிறவன் மூத்தவன்ப்பா, எனக்கு தெரியும் கர்த்தர் எப்பிராயீம் மேல் வலது கரத்தின் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். மூத்தவனை காட்டிலும் இளையவனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். எனக்கு உங்கள் ஒவ்வொருவர் மேலும் கர்த்தருடைய வலதுகரம் வந்து அமரப்போகிறது. அது உங்களை ஆசீர்வதிக்கும், அது உங்களை உயர்த்தும், அது உங்களை மேன்மைப்படுத்தும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, உடைய பிள்ளைகள் ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய வலதுகரம் அமர்ந்து உடைய வலதுகரத்தினால் ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களை, கர்த்தருடைய வலதுகரம் உங்க கூட இருக்கும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.